உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தவெக தலைவர் விஜய் எது பேசினாலும் வைரல் ஆகுது, எது பண்ணாலும் அது வந்து அது ட்ரெண்டிங்காக மாறுது. விஜய் பண்ணதெல்லாம் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனமும் வருது. எதுன்னு உங்களுக்கு தெரியும். நேற்று நடந்த திமுக இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு நடத்தினாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த ரேம்ப் நடந்து போனது வந்து இது நாங்கள் பண்ணது தானங்க. வந்து நாங்கள் பண்ணும்போது கடுமையான விமர்சனம்லாம் பண்ணீங்க. வந்து இது வந்து விக்கிரவாண்டி மாநாடா இல்லது வந்து தவெகவுடைய ஆடியோ லான்ச்சா இல்லது ஜனநாயகன் படத்தோடைய ஆடியோ லான்ச்சா என்னென்னமோ சொல்றீங்க. சினிமா விழாவா இது மாநாடா எங்களுக்கு ஒன்றுமே புரியல. விஜய் இன்னும் நடிகராகவே இருக்காரு, அவர் மாறி வரல, இதெல்லாம் நடந்து போய் என்ன இது வந்து இது என்ன ஃபேஷன் ஷோவா, இதில் வந்து என்ன வந்து இங்கே என்ன பொருளை வந்து காமிக்கிறாங்களா, இது மாதிரியான கட்டுக்கடங்காத பயங்கரமான விமர்சனம் வந்தது. அதெல்லாம் மீறி அந்த ரேம்ப் வாக் வந்து விஜய்க்கு அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்தது. அதனுடைய கான்செப்டே என்ன அப்படின்னா வந்து தொலைதூரத்தில் இருந்து இல்லது ஸ்க்ரீனில் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஹீரோவை, ஒரு தலைவரை அப்படி பக்கத்துலேருந்து பார்க்குறோம், நாங்கள் இங்கேருந்து பார்க்குறோம், நம்ம முன்னாடி வந்து நிற்கிறாரு. திரும்பவும் சொல்கிறது தான், எம்ஜிஆருடைய மிகப்பெரிய வெற்றிக்கு மிகப்பெரிய பலமே என்னன்னா, அவர் ஸ்க்ரீனில் வந்து மன்னாதி மன்னனா உலகம் சுற்று வாலிபனா பெரிய அளவில் இருந்தபோது ஒரு சாதாரண குக்கிராமத்துக்கு போய் அப்படி ஒரு வீட்டு முன்னாடி திடீர்னு போய் நின்று, அம்மா ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க, கொஞ்சம் அப்படியே கூழ் கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொன்னது தான் எம்ஜிஆரை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஹீரோவாக கொண்டு போய் சேர்த்தது வந்து. ஆனால் இப்போ எம்ஜிஆர் இருந்திருந்தாருன்னா அவர் இல்லை, அந்த ராயப்பேட்டை ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போதே வந்து தகவல் போயிடும். இப்போ விஜய்க்கு அப்படி தான் வந்து பனையூர்லேருந்து நீலாங்கரையிலேருந்து கிளம்பி இப்படி போகும்போதே வந்து மெசேஜ் பறந்தது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவுடைய பலம் அதிகமாக போச்சு. அந்த காலத்தில் கிடையாது. ஆனால் இதுதான் அந்த கான்செப்ட், அந்த ரேப்பாக்கோடைய கான்செப்ட் அதுதான். இப்போ என்ன இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின் அது மாதிரி நடந்து போன உடனே, ஏங்க எங்கள் அண்ணனை பார்த்து எங்க காப்பி அடிக்கிறீங்க நீங்கள், இப்போ பார்த்தீங்களா நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க, இப்போ பார்த்தீங்களா நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அங்கே ஒரு தரப்பில் வந்து திமுக தரப்பில் 2021 நாங்கள் இதை பண்ணிட்டோம், நீங்கள் ஒன்றா திருச்சியில் நடந்தது போய் பாருங்க அப்படின்னு. இல்லை இல்லை அது வந்து முதல்வர் நடந்து போகலை, சும்மா அது வந்து ரேப்பாக் மாதிரி செட் பண்ணி இருந்தீங்கன்னு மறுபடியும் விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க, 2011 எங்கள் தலைவர் பண்ணிட்டாருங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக என்ன தெரியுதுன்னா, இன்றைக்கு இளைஞர்களுடைய வாக்கு மிக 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 முக்கியமானது. இந்த இளைஞர்களுடைய வாக்கை விஜய் கணிசனமாக கையில் வச்சிருக்காரு. அந்த இளைஞர்களுடைய வாக்கை வந்து இளைஞர்களுடைய ஆதரவை மிக பக்கபலமாக அவர் வச்சிருக்காரு. விஜய் செய்யறதெல்லாம் என்னென்ன, நான் வந்து திமுக மட்டும் கிடையாது, இனி அதிமுக பண்ணுவாங்க, மதிமுக பண்ணுவாங்க, திமுக பண்ணுவாங்க, பாமக பண்ணுவாங்க, பண்ணதான் செய்வாங்க. ஏன்னா ஒரு செயல் பண்ணும்போது கடுமையான விமர்சனம் இருக்குது. அந்த விமர்சனத்துக்கு பிறகு அந்த செயலுக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கும் பொழுது நம்ம பண்ணால் என்ன? ஆக்சுவலாக இது என்னன்னா, நாம் கேள்விப்பட்டது இந்த ரேம்ப் வாக்கே வந்து பிரசாந்த் கிஷோருடைய ஒரு ஐடியான்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல வந்து. ஏன்னா தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் தானே, அவங்க தானே ஒவ்வொன்றா சொல்கிறது வந்து, நீங்கள் வந்து இந்த மாதிரி சட்டம் போடுங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து மக்களை சந்திங்க, இப்படி அவங்க சில வாசகங்கள்லாம் எழுதி கொடுப்பாங்க வந்து. இதெல்லாம் வந்து அவங்களுடையது தான். இந்த ஐடியா கூட நீங்கள் எப்போவுமே வந்து விஜய் ஒரு எட்டாத தூரத்தில் இருக்காருன்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கிறதுனால போங்க, நீங்கள் நடந்து போங்க அப்படி ரைட். அதை இப்போ இவர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் டக்குன்னு அந்த கூட்டத்தை திரும்பி அப்படி ஒரு செல்ஃபி எடுத்தது வந்து, இது கூடவா விட்டு வைக்க மாட்டீங்க நீங்கள் என்பது எல்லாருக்குமே இந்த 2026 இளைஞர்களுடைய வாக்கு, அதுவும் முதல் வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஓட்டு மிக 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 பெரிய பலம். இப்போ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது ஏங்க எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறீங்கன்ற விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது திமுக தரப்பில் ஒரு விஷயம் வந்து பலமாக பேசியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் என்னன்னா, விஜய் எந்தெந்த தொகுதியெல்லாம் நிற்கிறாரோ அங்கே திமுக வேட்பாளரை இறக்கி ஆகணும்னு. இதுக்கு முன்னாடி ஒரு விமர்சனம் போயிட்டு இருந்தது என்னன்னா, திமுக வேட்பாளர் நிற்காத தொகுதியில விஜய் நிற்க போகிறாரு, அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகுதியில கூட விஜய் ஒருவேளை நின்றுட்டாருன்னா அங்க திமுக வேட்பாளரை நிறுத்துவோம், நம்ம நேரடியான ஒரு அரசியல் களத்துக்குள்ள பார்த்துருவோம், வெற்றி வாய்ப்பை அவ்வளோ சீக்கிரம் நம்ம விஜய்க்கு வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கலாம், மேபி இருக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து விஜய் எந்த தொகுதியில் நிற்பார்ப்பா அப்படின்ற ஒரு விஷயம். விஜய் சோழிங்கநல்லூரில் ECR Saravanan இருக்கார் இல்லைங்களா, மாவட்ட செயலர், அவர் போய் விருப்ப மனு தாக்கல் பண்ணி ECR Sholinganallur தாங்க நின்னாகணும், அங்கே ஒரு பெரிய பலமே அவருக்கு இருக்குது. கருத்து கணிப்புலாம் கூட நடத்துனாங்க. சென்னையில் வந்து தவெகவிற்கு ஒரு பெரிய அளவில் ஆதரவு இருக்குன்னு கருத்து கணிப்பு தவெகவே நடத்தலை, பொதுவாக ஒரு ஊடகம் நடத்துனாங்க. அதில் குறிப்பாக வேளச்சேரியில் அவருக்கு பெரிய பலம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி விருகம்பாக்கம்னு ஒரு தொகுதி இருக்க சாமி, அதை மறந்துட்டீங்களே நீங்கள். அந்த தொகுதி விஜயோடைய சொந்த தொகுதின்னு சொல்லலாம். விஜய் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாம் வந்து சாலைகிராமம், KK நகர், வளசரவாக்கம் இந்த பகுதியில் கொண்ட அந்த தொகுதி வந்து அது சினிமாக்காரர்கள் நிறைய இருக்குது. அங்கே நிற்கலாம்னு வி சென்டிமெண்ட்டு வேளச்சேரிலையும் நிற்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சென்னைக்குள் இருக்கிற ஒரு தொகுதியில் விஜய் நிற்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படின்னு இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் மற்ற இடங்கள்ல இப்போ வேதாரண்யமோ அல்லது ராம்நாடு பக்கம் இருக்கிற ஒரு தொகுதியை நின்றுட்டார்னா பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் வந்து, பிரச்சாரத்துக்கு கிளம்பும்போது அதுக்கு நிறைய நிபந்தனைகள் வரும், அதுக்கு வந்து கட்டுப்பாடுகள் வரும். இப்போ சென்னைன்னு வர இருக்கும்போது நம்ம பிரச்சாரமும் பண்ணிட்டு வந்துடலாம், கட்சி வேலையும் பார்க்கலாம், மற்ற தொகுதிக்கு போகலாம். பொதுவாக அந்த எலெக்ஷன் டைமில் விறுவிறுப்பாக இயங்கிட்டு இருக்கலாம், தலைநகருக்குள்ளே இருக்கலாம். ரெண்டாவது, தலைநகருக்குள்ளே இருக்கிற ஒரு தொகுதியில் நின்னா அது ஒரு பெரிய பலம் தான். நீங்கள் வந்து இதனால் வந்து விருகம்பாக்கத்தில் நிற்பாரா, வேளச்சேரியில் நிற்பாரா, சோழிங்கநல்லூரில் நிற்பாரா, இது ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு விஷயம் வந்து காங்கிரஸ் கூட்டணி.
இந்த காங்கிரஸ் கூட்டணி விஜய் கூட உண்மையாகவே கூட்டணி வச்சுக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்களா, இல்லது விஜய் கூட நாங்கள் கூட்டணி வச்சுக்க போகிறோம்னு மிரட்டி திமுக விட டிமாண்ட் பண்ணுறாங்களா நிறைய தொகுதி கேட்டு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்குது ஆரம்பம். அது உண்மையிலே அப்படி அவங்க மிரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து காங்கிரஸில் ரெண்டு பிரிவுகளாக இப்பொழுது வரும் இருப்பதாக ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சோனியா காந்தி, இன்னொன்று வந்து ராகுல் காந்தி. இப்போ சோனியா காந்தி பிரிவினர் வந்து திமுகவுடன் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு, ராகுல் காந்தி பக்கம் இருக்கிறவங்க எம்பி ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், இவரோட இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் திரும்பவும் சொல்கிறது தான், அவர் தவெகவில் இருக்கிறார், காங்கிரஸ் இருக்கிறார் தெரியல. இவங்க எல்லாம் வந்து விஜய் கூட கூட்டணி வச்சுப்போமே, இதில் போய் என்ன இருக்குது, ஏன் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அவங்க ஏதோ சீட்டு கொடுக்குறாங்க, நம்ம போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது, அதிக தொகுதி கொடுக்கறதுக்கு அவங்க ரொம்ப இது பண்ணுறாங்க, ரெண்டாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டேன்றாங்க, 50 வருஷமாக நம்ம தேசிய கட்சி இப்படியே தான் இருக்குது, வந்து மாநிலத்துக்குள்ள அடுத்த கட்ட வளர்ச்சியே கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தா பிஜேபியை வேற விதமாக கொண்டுட்டு வராங்க இந்த மாநிலத்தில். நம்ம வரோம், ஒருத்தரை சார்ந்தே இருக்கிறோம், அந்த சார்ந்து இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல நம்மளால அப்படின்ற ஒரு பெரிய அங்கே உட்கட்சிக்குள் ஒரு பூசல் இருக்கிறது, ஒரு குமுறல் இருக்கிறது. விஜயோட வருவோம், வந்தா என்னாச்சுன்னா அடுத்து உள்ளாட்சி தேர்தல் வரப்போது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தல் வரப்போது, அதுக்கடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நாமளும் தமிழ்நாட்டில் ஒரு பலமான கட்சியாக, இளைஞர்களுடைய ஆதரவு பெற்ற கட்சியாக நாம் இருப்போம் அப்படின்னு இவங்களுடைய விருப்பம். அது இதெல்லாம் மாரி கண்டிப்பாக கூட்டணியை வந்து காங்கிரஸை வந்து நழுவ விட மாட்டாங்க, வந்து திமுக விட மாட்டாங்க. சிறுபான்மையினர் ஓட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் இருக்கிறதுனால இவங்க மிரட்டுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது ஒரு வதந்தியாக பேசுகிறாங்க. ஆனால் அதே விதத்தில் நீங்கள் யார் வரீங்களோ வராங்கப்பா, நாங்கள் யார் கூட வரல, எங்கள் கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் நீங்கள் ஒத்து போனால் எங்கள் கூட வாங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்வர் வேட்பாளர் விஜய் தான், ஆட்சி அதிகாரத்தில் உங்களுக்கு பங்கு இருக்குது, வாங்க, விருப்பம் இல்லையா விடுங்க, நாங்கள் நிற்கிறோம்னு. ஏறக்கூட விஜயோடைய அந்த கருத்து கணிப்பு இப்பவே இன்னும் தேர்தலுக்கு 2 மாதம் இருக்கும் பொழுது ஒரு 3வது இடம் அல்லது 2வது இடம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது தேர்தல் நெருக்கத்தில் இந்த கருத்து கணிப்பு எப்படி மாறும், தேர்தலுக்கு பிறகு எப்படி ஆதரவாக மாறும், குறிப்பாக ரெண்டு பெரிய கட்சிக்குமே பெரிய தொந்தரவு அப்படின்ற தொந்தரவு மீன் வந்து இந்த வெற்றி வாய்ப்பை நம்ம 2 பேருக்குமான வெற்றி வாய்ப்பை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரே கட்சி தவெகவை தான் இருக்கும் பொழுது அப்படின்ற அளவுக்கு அவங்க அதிமுகவும் திமுகவும் பயங்கர அப்செட் ஆகி போயிருக்காங்க. இதுதான் உண்மை. என்னையா வந்து ஒரு சாதாரண விமர்சனம் தானே வந்து சாதாரண ஒரு கட்சி எக்ஸ் வலைதளத்தை ஆரம்பிக்கப்பட்ட கட்சின்னு இப்படி நாம வந்து அதை கடுமையாக விமர்சனம் பண்ணி அதை அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணோம். இங்க பார்த்தீங்கன்னா புக்கு புக்கு புக்குன்னு அதனுடைய வளர்ச்சி வேற விதமா இருக்குது. ஒரு விருப்ப மனுவுக்கு வாங்க அப்படின்னு சொன்னா பனையூர்ல அவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டிட்டாங்க. வந்து கிட்டத்தட்ட நாம 3000 சொல்லியிருந்தோம், 5000 பேருக்கு மேல கூட்டிட்டாங்க. அங்க இருந்தவங்களோட வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. வந்து நாங்கள் வந்து இங்க வந்து இருக்கிறதா இல்லையா, நீங்க இது மாதிரி தொந்தரவு பண்றீங்க, 9 தெருவில் பேரிகார்ட் போடுறீங்க, எங்க காரை ஓடுறதுக்கு நீங்க வந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்றீங்க, நாங்க இருக்கோம்னா வேணாம் வேணாம்னு உடனே விஜய் வந்து ஒரு அறிக்கை போட்டார்.
நீங்கள் வந்து அந்த அந்த பகுதியில் வந்து நீங்கள் எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வேணும்னா பதிவிறக்கம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. நான் கூட வீடியோவில் பேசியிருந்தேன். தனி தொகுதிக்கு 5000 ரூபாய், பொது தொகுதிக்கு 10,000 ரூபாய்ன்ற மாதிரி அந்த விருப்ப மனுக்கான விலையை வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் நாம் போய் உள்ளே விசாரித்து பார்த்தது 100 ரூபாய் 500 ரூபாய் பொழுது. அதுதான் மறுபடியும் நான் சொல்கிறாங்க, இந்த 100 ரூபாய் 500 ரூபான்னு ஒன்று இவ்வளோ பேர் வந்து கூட்டிட்டாங்க, இவ்வளோ பேர் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. எங்க பல கட்சிகள் வந்து 25,000 கொடு, 30,000 கொடு, 40,000 கொடுன்னு அதை பாருங்க எவ்வளோ சம்பாதிப்பாங்க வந்து. இதை கூட அவங்க வந்து ஒரு சும்மா நீங்கள் வந்து இவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன காசு வாங்கணும், ஒரு விருப்ப மனு தானே, அதுக்கு நியாயமான ஒரு இது, ஒரு விருப்ப மனுக்கான நியாயமான விஷயம் என்ன, ஒரு வளர்ற கட்சி இப்போ விஜய் நினைச்சிருந்தான்னு வச்சுங்க, விருப்ப மனுக்கு 50,000 ரூபா கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவ்வளோ காசு வந்து கொடுப்பாங்க வந்து. இதே கூட்டம் வந்து கொட்டுவாங்க. ஆனால் இப்படி 100 ரூபாய் 500 ரூபான்னு உடனே இதுக்கு எப்படி விமர்சனம் பண்றாங்கன்னா, விஜய் வந்து சீட்டு கம்பெனி நடத்துறாரு, இந்த சீட்டு கம்பெனியில் இப்படி தான் வந்து ரொம்ப குறைஞ்சதுல போட்டு கவர்ச்சிகரமான விளம்பரத்தெல்லாம் சேர்த்து அவங்க வந்து ஏமாத்துவாங்க அப்படின்னு. இது வந்து திரும்பவும் சொல்றது தான், விஜயோடைய பெரிய பலமே என்னன்னா அந்த கூட்டத்தை அவர்கள் கூட்டவில்லை, அது தானாக சேருகிற கூட்டம். அப்படி தானாக சேருகிற கூட்டம் தான் அவர்களுக்கு விஜய்க்கான ஒரு பெரிய பலம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இப்போ பாருங்க, நீங்கள் போய் வெப்சைட்டில் போய் பதிவிறக்கம் பண்ணிக்கோங்க அப்படின் பொழுது இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80,000 பேர் பதிவிறக்கம் பண்ணிருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னு ஒரு தொகுதியிலேருந்து வராங்க, ஒரு திருவண்ணாமலை தொகுதியிலேருந்து வராங்கன்னு வச்சுங்களேன். வரவர் வந்து கண்டிப்பாக தவெகவில் இந்த தொகுதியில் ஒருத்தருக்கு தான் சீட்டு கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு அவர் தான் நல்லா ஆக்டிவாக இருக்கார், சரி அவருக்கு தான் ஆதரவு இருக்குன்னு. ஆனால் நாமளும் போட்டு வைப்போமே, ஒரு வேளை நேர்காணல் கூப்பிடுறாங்க அப்படின்னா தலைவரே நம்மளை நேர்காணல் பண்ணுறாரு, நம்ம யாரும் தெரிய வருவோம், நம்ம விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்போம். ரைட்டு, வரவங்க சும்மா வர மாட்டாங்கல்ல, அவங்க ஒரு 100 பேரை 50 பேரை கூட்டின்னு வருவாங்க. அப்படி உருவானது தான் வந்து. இதுக்கும் பனையூர்ன்ட்டு வந்து சென்னைக்கு மிக தள்ளி இருக்கிற ஒரு பகுதி, ஈசிஆரில் இருக்கிற ஒரு பகுதி வந்து. இங்கே திமுகவுடைய கட்சி தலைமையகம் அறிவாலயம் தேனாம்பேட்டை, சென்னையோடைய மிக முக்கியமான மையமான பகுதி. அந்த பக்கம் அதிமுக ராயப்பேட்டை சொல்லவே தேவையில்லை, மிக மிக முக்கியமான ஒரு பகுதி வந்து. இது மாதிரி சிட்டிக்குள்ள விஜய் கட்சி வச்சிருந்தாருன்னு வச்சுங்க, ஆபீஸை வச்சிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் வந்து லட்சக்கணக்கான பேர் கூடியிருப்பாங்க வந்து, தடுத்தே இருக்க முடியாது. இதுதான் உண்மை. போய் அவுட் ஆஃப் சிட்டிக்கு கிட்டத்தட்ட சென்னையிலிருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கே இவ்வளோ பெரிய பஞ்சாயத்து அப்படின்போது உள்ள இருந்தால் என்ன ஆயிருக்கும் அது. அதுக்கே விஜய் வந்து ஒரே நாளில் கடையை மூடுங்கன்ற, கடையை மூடுங்கன்னா வேணா. இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் தொழில்நுட்பத்தை மிக சரியாக பயன்படுத்துகிற ஒரு கட்சி அப்படின்னா அது தவெக தான். அது கூட நிறைய பேர் வந்து கிரவுண்டில் வந்து வேலை பாருங்கப்பா, கிரவுண்டில் வந்து வேலை பாருங்கப்பா அப்படின்னாங்க. கிரவுண்டில் வந்து வேலை பார்க்கறதுக்கு கூட மாட்டேங்கிறீங்களே நீங்கள் தான் வந்து.
மாநாட்டுக்காக அனுமதி கேட்டால் அதில் ஒரு இது வைக்கிறீங்க, சேலத்துக்கு போகலான்னு பார்த்தா அதில் ஒரு இது வைக்கிறீங்க, வேலூருக்கு போய் பிரச்சாரம் பண்ணலாம் அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை வைக்கிறீங்க. இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, விஜய் கண்டிப்பாக மக்களை சந்திக்கிற அந்த பயணத்தை தொடர்வார். அது தவிர பார்த்தீங்கன்னா அந்த கடுமையான விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த விமர்சனத்தை ஒரு பக்கம் தூள் தூளாக நொறுக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.